நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நற்கருணை ஆண்டவர் உயிருள்ள பிரசன்னமாக நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க இருகரம் விரித்தவராக காத்து கொண்டிருக்கிறார். 1 தெசலோனியர் அதிகாரம் 5 இறைவசனம் 16-17 வாசிப்பதை போல, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று வாசிப்பதை போல, இதோ இந்த ஆண்டவர் நமக்காக மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் இந்த பங்கிற்கு புனித சூசையப்பரை பாதுகாவலராக கொடுத்திருக்கிறார். அவருடைய திருவிழாவிலே சூசையப்பருடைய திருவிழா திருப்பலியிலே நம்பிக்கையோடு பங்கெடுத்து இந்த சப்பர பவனியில் நம்பிக்கையோடு பங்கெடுத்துள்ள ஒவ்வொருவருக்கும் இதோ ஆண்டவர் இந்த வேளையிலே மகிழ்ச்சியை கொடுப்பாராக. ஒவ்வொருவருக்கும் இறை வல்லமையை ஆற்றலை தருவாராக. எப்பொழுது நாம் மகிழ்ச்சியா இருந்து இடைவிடாது இறைவனிடம் வேண்டி எல்லா சூழலில் நன்றி செலுத்த இதோ இந்த வேளையிலே இந்த திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். நம்முடைய கரத்தை இந்த ஆண்டவரை நோக்கி நாம் நீட்டி பார்ப்போம். நம்முடைய தேவைகளை ஒப்பு கொடுப்போம். எந்த நோக்கத்திற்காக இந்த திருவிழா திருப்பலியிலே பங்கெடுத்து, இந்த சப்பர பவனியிலே பங்கெடுத்து, இந்த நற்கருணை ஆராதனையிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோமோ அந்த தேவைகளை நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்முடைய பங்கையும் பங்கில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த திருவிழா திருப்பலியிலே நம்பிக்கையோடு பங்கெடுத்த ஒவ்வொருவரையும் இதோ இந்த உயிருள்ள நற்கருணை ஆண்டவர் விசேஷிதமாக ஆசீர்வதித்து நலம் கொடுக்கும்படியாக, தேவைகளை நிறைவேற்றும்படியாக ஒப்பு கொடுத்து இந்த ஆண்டவரை நாம் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாக என்ற பாடலை பாடி நாம் கரம் தட்டி ஆராதித்து நம்மையே அர்ப்பணிப்போம்.
உற்சாகமாக கரம் தட்டி இந்த ஆண்டவரை நாம் ஆராதித்து அவர் புகழை பாடி நாம் இறை ஆசிரை பெறுவோம். அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. கரம் உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. பாடுவோம்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். ஆண்டவர் உற்று பார்த்து முழு பலத்தோடு அன்பு கூறுவே. கரம் உயர்த்தி ஆராதனை. நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு, இந்நாள் வரை பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து, இந்த ஆண்டு முழுவதும் செய்த எல்லா நன்மைகளையும் பார்த்து ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோகி எல்ரோகி என்னை கண்டீரே நன்றி ஐயா. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு
எல்ரோயி, எல்ரோயி,
என்னை கண்டீரே நன்றி. உம்மை முழு உள்ளத்தோடு, முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. கரம் உயர்த்தி ஆண்டவரை நோக்கி கரம் உயர்த்தி கரம் அசைத்து ஆராதனை ஆராதனை. நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு ஆராதனை
ஆராதனை ஆராதனை.
என் இயேசுவே, என் இயேசுவே, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. என் இயேசுவே, என் இயேசுவே, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை,
உற்சாகமாக கரம் தட்டி அன்பு கூறுவேன்,
அன்பு கூறுவேன்.
நம்பிக்கை ஆண்டவர் முன்னால் கரம் தட்டி
ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்.
அனைவரும் கரங்களை உயர்த்தி இந்த ஆண்டவர் நோக்கி கரங்களை உயர்த்துங்க, வெட்கப்படாதீங்க. இதோ இந்த திருவிழா திருப்பலி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவர் நோக்கி கரம் உயர்த்தி ஆண்டவரை புகழுங்க. இந்த ஆண்டவரை புகழுங்க. வாய் திறந்து அன்புக்குரிய இயேசுவே உம்மை ஆராதிக்கிறேன், இயேசுவே உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லி வாய் திறந்து, வாய் திறந்து, வாய் திறந்து வெட்கப்படாமல் இந்த ஆண்டவரை துதிச்சு ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி செலுத்துங்க. கடந்த ஆண்டு முழுவதும் சூசையப்பர் வழியாக இந்த ஆண்டவர் நம்முடைய பங்கையும் பங்கில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் தொழிலையும் ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். பல்வேறு நோய் நொடிகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நலம் கொடுத்திருக்கிறார், விடுதலை கொடுத்திருக்கிறார். அலகையின் சோதனையிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். எல்லா வகையான பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. வாய் திறந்து நன்றி சொல்பவர்கள் விடுதலை காண்பார்கள். நன்றி சொல்பவர்கள் ஆசீர்வாதத்தை காண்பார்கள். நன்றி சொல்பவர்கள் நலம் பெறுவார்கள். நன்றி சொல்பவர்கள் அமைதியை பெறுவார்கள். நன்றி சொல்பவர்கள் கடவுளுடைய இரக்கத்தை பெறுவார்கள். நன்றி சொல்பவர்கள் கடவுளுடைய மன்னிப்பை பெறுவார்கள். நன்றி சொல்பவர்கள் கடவுள் தருகின்ற மீட்பினை சுவைப்பார்கள். நன்றி சொல்பவர்கள் கடவுள் தருகின்ற நிலைவாழ்வை சுவைப்பார்கள். ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி, தாவீது மகனே நன்றி, இந்நாள் வரை வழிநடத்தி ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த திருவிழாவின் வழியாக எங்கள் ஒவ்வொருவரை நீ ஆசீர்வதித்த மேலான கிருபைக்காக நன்றி. ஒவ்வொருவரை கூட்டி வந்த மேலான கிருபைக்காக நன்றி. ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. எங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆபிரகாம் குடும்பத்தை ஆசீர்வதித்ததைப் போல, ஈசாக்கின் குடும்பத்தை ஆசீர்வதித்ததைப் போல, அன்னை மரியாவின் குடும்பத்தை ஆசீர்வதித்ததைப் போல எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஆண்டவரை ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விடுதலை தருவீராக, நலம் தருவீராக, ஆசீர்வாதத்தை தருவீராக.
அன்பான ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே திருவிழா திருப்பலியிலே இந்த 10 நாட்களாக கொடியேற்றம் முதல் இந்நாள் வரை நம்பிக்கையோடு பங்கெடுத்த ஒவ்வொரு நம்பிக்கையாளர்களையும் நிறைவாக விசேஷ விதமாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தீராத நோய்களோடும் தீராத பிரச்சனைகளோடும் பல்வேறு உடல் பலவீனங்களோடு கஷ்டப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பங்கு தளத்தை ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். பங்கை வழிநடத்துகின்ற பங்கு தந்தையர்கள், அருள் சகோதரிகள், எல்லா மக்களையும் விசேஷ விதமாக ஆசீர்வதித்து ஒவ்வொரு குடும்பங்களிலும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, சமாதானம் இதோ இந்த நேரத்திலே இந்த உயிருள்ள பிரசன்னத்திலிருந்து கடந்து செல்வதாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகளும் அறிவிலும் ஞானத்திலும் உம்மை போல் திகழ, உம்மை போல் வாழ்ந்திட, உம்மை போல் மாறிட ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினாலே ஆசீர்வாதத்தினாலே குழந்தைகளை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். எம்முடைய பங்கு தளத்தில் உள்ள ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். பழி தவிர்த்து சென்று விடாமல், இந்த உலகம் சார்ந்த மாய கவர்ச்சிக்குள் தங்கள் வாழ்க்கையை அடிமைப்படுத்திக் கொள்ளாமல் ஆண்டவரே பொறுப்புணர்வோடு உமக்கும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கீழ்ப்படிந்து ஒழுக்கத்தோடும் ஞானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ்ந்திட ஒவ்வொரு இளைஞரையும் தொடுவீராக. ஆண்டவரே, திருமண வாழ்வை வாழ்கின்ற ஒவ்வொரு கணவனையும் மனைவியும் ஆசீர்வதியும். நிபந்தனையற்ற அன்போடு, தியாக உள்ளத்தோடு, பண்போடு, பாசத்தோடு வாழ்ந்து எல்லா குடும்பங்களும் திரு குடும்பமாக மாறுவனவாக. ஆண்டவரே, பல்வேறு நோய்களோடும் வேதனைகளோடும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் குணமளிக்கும் மருத்துவரை இதோ இந்த நேரத்திலே உமது வல்லமையின் குணமளிக்கும் ஆற்றலை அனுப்பி நலம் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த திருவிழா திருப்பலியிலே 10 நாட்களும் எந்த நோக்கத்திற்காக இந்த மக்கள் நம்பிக்கையோடு உம்முடைய முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக. இந்த பங்கு தளத்தில் எடுக்கின்ற எல்லா முன்னெடுப்புகளும் நல்ல காரியங்களும் நடப்பதாக ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்ம விடுதலையை தரும்படியாக, ஆசீர்வாதத்தை தரும்படியாக ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. அமைதியாக இந்த ஆண்டவரை ஒரு நிமிடம் உற்று பார்த்து இறுதியிலே மாண்பு கீதத்தை பாடுவோம். ஒரு நிமிடம் மௌனமாக இந்த ஆண்டவரை பாருங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி சொல்லுங்க. வருகின்ற ஆண்டையும் ஒப்பு கொடுங்க. நம்முடைய பங்கில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுங்க. நம்முடைய தொழில், கடல் தொழில், செய்கின்ற வியாபாரம், எடுக்கின்ற எல்லா முன்னெடுப்புகளை, நல்ல காரியங்களை, திருமணம் போன்ற நல்ல காரியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக, வருகின்ற ஆண்டில் நல்ல மீன்பாட்டை ஆண்டவர் தரும்படியாக, நல்ல மழையை தரும்படியாக, இந்த அகில உலகம் ஆசீர்வதிக்கப்பட ஒப்புக்கொடு ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த திருவிழாவின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஆமென். மாண்பு கீதத்தை பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம்.
வான்உயரில் வரும் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமேல் தரத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.